என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் அஞ்சலி, அப்ப கூட நான் ப்ரொஃபஸர் நீ ஒத்துக்கல தெரியுமா? யாரை பார்த்து இந்த ஃபீலிங் எனக்குள்ள வந்ததில்லை, உன்னை பார்த்து எனக்கு வந்துச்சு அஞ்சலி. எப்போதுமே சின்ன பொண்ணு மாதிரி துரு துருன்னு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அஞ்சலி. அந்த காலேஜ்லேயே எல்லாரும் ஆஃப் சாரி இப்படி கட்டிட்டு வருவாங்க, நீ மட்டும்தான் பட்டுப்பாவாடை மாதிரி போட்டுட்டு வருவ அஞ்சலி. அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்த உடனே என்னன்னு தெரியல, என் மனசுக்குள்ள எத்தோ ஒரு மாதிரி ஃபீலிங். நான் ப்ரொஃபஸர் இல்லை நீ சொல்லிட்டு இருக்கும்போது நான் கிளாஸ் ரூமுக்கு ப்ரொஃபஸராக வரும்போது நீ ஷாக் ஆகி என்னை பார்த்து ஒளிஞ்ச பத்தியா, அந்த மெமரிஸ் இன்னும் என் நெஞ்சுக்குள்ள இருக்கு அஞ்சலி.
ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ் எப்படி இருக்கும்ல?
ஆமாமாண்டி, நல்லா ஜாலியா எந்த ப்ரொஃபசர் வர போறாங்கன்னு தான் தெரியல. இப்போ என்ன ஜாலியா சுத்திட்டு இருக்கியா காலேஜ?
பின்ன நம்ம படிக்க போற காலேஜ் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்க வேணாமா? சுத்திட்டு வரதானே நல்ல பொண்ணுக்கு அழகு.
நீ ஆஃப் சாரி கட்டிட்டு வரலாம்ல, உனக்கு அழகா இருக்கும். ஏன் பட்டு பாவாடை மாதிரி போட்டு வர?
எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். நான் எங்க போனாலும் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் எடுப்பேன். ஏன்னா எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
கிளாஸ்லயே சின்ன குழந்தை மாதிரி நீ தாண்டி தெரிவ.
அதானே நமக்கு வேணும்.
ஏன்
எனக்கு இந்த மாதிரி தான்ப்பா ரொம்ப பிடிக்கும்.
நீ மட்டும் இந்த பழைய ட்ரெண்ட்லயே இருடி.
இருக்கட்டும் போ. ப்ரொஃபசர் எப்பதான் வருவாங்க இன்னும் காணோம்.
வருவாங்கடி, ஏதோ சார் தான் வர்றாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஐயோ சார், அப்ப பொண்ணு இல்லையா?
அதான் உன் அக்கா இருக்காங்களே, அது போதும்.
ஆமா, அது என்னமோ கரெக்ட் தான். இருந்தாலும் எல்லாரும் பொண்ணா இருந்தா நல்லா இருக்கும்ல.
ஏன் சார் இருக்க கூடாதா?
சார் வந்தா நீ சைட் அடிக்கிறதுலயே தானடி இருப்ப, எங்க படிப்ப?
நீ வேணா நல்ல பொண்ணா இருமா, என்னையும் சேர்த்து நல்ல பொண்ணா இருக்கணும்னு நினைக்காத. நமக்கு அது பிடிக்காதுப்பா.
வர ப்ரொஃபஸரா ப்ரொஃபஸரா பார்க்கணும், காதலனா பார்க்க கூடாது, சைட் அடிக்க கூடாது.
நீயும் ஒரு ப்ரொஃபஸரை தாண்டி லவ் பண்ண போற, நானும் பாக்குறேன்.
நான்லாம் லவ்வே பண்ண மாட்டேன்.
உன் வீட்டுல யாராவது லவ் பண்ணுவாங்கல்ல?
அவங்க லவ் பண்ணாங்கன்னா நானும் லவ் பண்ணணும் இல்லல.
பாருடி, இது என்னோட சாபம். நீ கண்டிப்பா ஒரு நாள் ஒருத்தவங்களை லவ் பண்ணுவ, அதுவும் ப்ரொஃபஸரை லவ் பண்ணுவ. நான் சொல்றேன், நீ கண்டிப்பா ப்ரொஃபசர் தான் லவ் பண்ண போற.
நீ சைட் அடிக்கிறதுக்கு நான் லவ் பண்ணணும், நீ சாப விடுறியா?
பெரிய புத்தக புழு நினைப்பு, அதனால பேசுறல. படிச்சுட்டே இருந்தா மென்டல் ஆயிருவடி. கொஞ்சம் சைட் அடிக்கணும் யாரையாவது. அதுவும் நல்ல ப்ரொஃபசர் வந்தா சொல்லவே வேண்டாம், சைட் அடிக்கணும்.
நீ சைட் அடிச்சுக்கோ, என்னமோ பண்ணிக்கோ, நான் என் பக்கம் திரும்பிடாதப்பா. நீ
பாக்கலாம், என் சாபம் என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்கும். அன்னைக்கு மேடம் நான் வச்சுக்கிறேன்.
பார்க்கலாம், அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ப்ரொஃபசர் வராருன்னு நினைக்கிறேன், சைலண்டாரு.
ஏன் நம்ம பேசிட்டு இருக்கோம், இதுல என்ன இருக்கு?
ஸ்ட்ரிக்டான ப்ரொஃபஸரா இருந்தாங்க, அவ்வளவுதான், வாய மூடிட்டு உட்காரு.
ஐயோ, என்ன மறைச்சு உட்காரு, வாடி.
என்னாச்சு? ஏண்டி?
சொன்னது மட்டும் சைடி. இவர்தான் ப்ரொஃபஸரா?
ஆமாண்டி, இவர்தான் ப்ரொஃபசர் சூர்யா சார்.
ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு.
என்ன போச்சு?
ஐயோ நீ வேற போடி.
வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம இருந்திருக்க ப்ரொஃபசர் கிட்ட கூட.
இல்ல இல்ல, நான் வழி சொல்றேன்னு மட்டும் தான் பேசுனேன், வேற எதுவுமே பேசல.
ஹாய் அஞ்சலி, இப்ப வந்து நான் ப்ரொஃபஸர்னு ஏத்துக்கிறீங்களா?
இப்போ நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்? என்னால சாரி கேட்க முடியாது சார், ஏன்னா நான் ப்ரொஃபசர் இல்லைன்னு நினைச்சேன், அவ்வளவுதான். அதே மாதிரி நான் தப்பு எதுவும் பண்ணல சார்.
ஒழுங்கா உட்காருங்க, மறைஞ்சதெல்லாம் போதும், அதான் நான் கண்டுபிடிச்சிட்டு உட்காருங்க.
என்னால சாரிங்கிற வார்த்தையை மட்டும் கேட்க முடியாது சார்.
ஏன்
நீ தானடி தப்பு பண்ண, சாரி கேட்கணும்ல.
நான் என்ன பண்ண, அவர் ப்ரொஃபசர் இல்லைன்னு நினைச்சேன், அவ்வளவுதானே. அவர்கிட்ட ஏதாவது தப்பா பேசினா இல்ல தப்பா ஏதாவது சொன்னா இல்ல, நான் ஏன் சாரி கேட்கணும்? அதனால சாரி கேட்க முடியாது சார். உள்ள வந்தா சார், வெளியில போனா ஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.
சாரி எல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நீங்க அந்த இடத்துல தப்பே பண்ணல. பட் இந்த தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் பொறுக்கும் போது எனக்கு தைரியம் சார்.
சார் கூட நீ விட்டு வைக்கலையாடி.
சும்மா காலேஜ்ல சுத்திட்டு இருந்தேன் சார், வழி தெரியாத மாதிரி நின்னுட்டு இருந்தாரு. போய் பேசலான்னு பேசினா போய் ப்ரொஃபசர்னு சொன்னாரு, நான் தான் ஏத்துக்கல. பரவாயில்ல விடு.
நீங்க சாரி கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாம் உங்க உங்க பேரை சொல்லிக்கோங்க.
Okay sir.
நீ பயந்து ஒளிஞ்சல அஞ்சலி, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அஞ்சலி. இப்ப எனக்காக என்னை பார்த்து ரிட்டன் நீ பயந்து ஒளிரல அஞ்சலி, அதான் எனக்கு சுத்தமா பிடிக்கல அஞ்சலி. ஆனா நீ தைரியமா அங்க பேசின பத்தியா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அஞ்சலி உன்கிட்ட. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் அஞ்சலி. உனக்கு என் மேல காதல் எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஆனா நீ வந்து ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் அதை ஏத்துக்கல. நீ விளையாட்டாதான் ஏதோ பேசுறியோன்னு நினைச்சேன். நீ வந்து ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் ஏத்திருந்தேன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்காதுல்ல அஞ்சலி. நான் தப்பு பண்ணிட்டேன் அஞ்சலி. நீ ஏதோ இன்னமும் சின்ன குழந்தை மாதிரி தான் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டேன் அஞ்சலி. அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, நீ என்கிட்ட ஃப்ராங்க் பண்றியோன்னு மட்டும் தான் நான் நினைச்சேன். ஆனா நீ உண்மையா லவ் பண்ணனு எனக்கு தெரியாது அஞ்சலி. அந்த நாளுமே நான் மறக்கல அஞ்சலி. உன்கிட்ட இருந்து first time I love you சொன்ன வார்த்தை அஞ்சலி, அந்த அன்னைக்கு என்னால மறக்க முடியாது அஞ்சலி. நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நீ ஏதோ விளையாட்டுக்கு பண்றேன்னு நினைச்சேன் அஞ்சலி. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு நீ உண்மையா தான் என்ன காதலிச்சிருக்கேன்னு. இப்ப கூட சொல்றேன் அஞ்சலி, உன்னை நான் அவ்வளோ காதலிக்கிறேன் அஞ்சலி. நான் உன்னை அவ்வளோ காதலிக்கிறேன், நீயும் என்ன காதலிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட நீ எப்ப அந்த I love you வார்த்தை சொல்லுவேன்னு தான் நான் காத்துட்டு இருக்கேன் அஞ்சலி. அன்னைக்கு வந்து என்கிட்ட I love you சொல்லல, அதே மாதிரி நீ சொல்லணும் அஞ்சலி. அதுக்காக தான் அஞ்சலி நான் காத்துட்டே இருக்கேன்.
என்ன மேடம் பண்ண போறீங்க?
நான் சொன்ன மாதிரி சூர்யாவுக்கு நான் போய் ப்ரப்போஸ் பண்ண போறேன். என் காதல சூர்யா கிட்ட சொல்ல போறேன்.
அப்பா என்னோட சாபம் பழிச்சிருச்சுப்பா. என்னமா அன்னைக்கு சொன்ன ப்ரொஃபசர்லாம் லவ் பண்ண மாட்டேன்னு.
இப்போ சொல்றேன், நான் ஒரு ப்ரொஃபஸரை லவ் பண்ணல, என்னோட சூர்யாவை தான் லவ் பண்ணேன்.
அடிச்சு விடுமா நல்லா. அவரு வேணான்ட்டாருன்னா என்ன பண்ணுவ?
என்னோட காதலை நான் அவர்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டனே தவிர அவரும் இதை ஏத்துக்கணும்னு வற்புறுத்தல. நான் எனக்கு என் காதலை அவர்கிட்ட சொன்னா மட்டும் போதும். அதுக்கப்புறம் என்னென்ன தெரியுமா, இது என் ஷாலுனியோட ஃப்ரெண்டு. அதான் வீட்டுல வச்சு ப்ரப்போஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி காலேஜ்ல வச்சு ப்ரப்போஸ் பண்றேன்.
அது எப்படி நீ மட்டும் அழகழகா ட்ரெஸ் போட்டு வர?
அதெல்லாம் எங்க அண்ணனோட செலெக்ஷன் அப்படி. எங்க அண்ணன் எனக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்வான்.
ஓ, அண்ணன் இருக்கணுங்கிறேன்னு சொல்லு.
அப்படியே வச்சுக்கலாம். நான் என் அண்ணன் கிட்ட ப்ரப்போஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பாத்துக்கோ, என் அண்ணன் லவ் பண்ற பொண்ணோட ஃப்ரெண்டு தான் என் சூர்யா. எனக்கு பிரச்சனையே இல்லை. அண்ணன் கிட்ட நான் போய் ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அதான் மேடம் இவ்வளோ டிப் டாப்பா கிளம்பி வந்திருக்கீங்க.
அப்படியே வச்சுக்கலாம். நான் போய் என்னோட காதல சூர்யா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏத்துக்கலன்னா அழுக கூடாது சரியா?
அதெல்லாம் அழுக மாட்டேன், கவலைப்படாத.
ஏ சார் வராரு.
ஹாய் சூர்யா.
என்ன எதுக்கு இங்க வர சொன்ன?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் வர சொன்னேன்.
என்ன என்ன விஷயம்? ஆமா, என்ன கையில பூவெல்லாம்?
உங்களுக்காக தான் சூர்யா.
எனக்காகியா? என்ன ஸ்பெஷல்?
உங்களுக்கு ஸ்பெஷலா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு ஸ்பெஷல் சூர்யா.
சரி என்னன்னு சொல்லு, ஏதோ சொல்றதுக்கு தான் கூப்பிட்டுருக்க, சொல்லு.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே. ஆரம்பிக்கும் போதே லவ் you சொல்லி ஆரம்பிச்சிடலாம். இந்த பூவை கொஞ்சம் பிடிச்சிக்கிறீங்களா?
ஏண்டா?
அதுல சூர்யா இப்ப எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஒரு ப்ரொஃபசர் ஒரு பொண்ணை லவ் பண்றது தப்பா சூர்யா?
அப்படிலாம் இருந்த தப்பு இல்லையே.
அப்ப I love you Surya.
என்ன எனக்கு புரியல.
I love you சூர்யான்னு சொன்னேன். எப்போ உங்களை பார்த்தனோ அப்பவே உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் சூர்யா.
என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? நீ போய் என்ன லவ் பண்ண போற? இதை நான் நம்பணுமா அஞ்சலி? விளையாடுறதுக்கு தான் மேடம் இங்க கூப்பிட்டுருக்கீங்க.
சூர்யா,
நான் போய் உன்னை லவ் பண்ணுவேனா இல்ல நீ தான் என்ன லவ் பண்ணுவியா? அது நீ எல்லாம் என்ன லவ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல. சரி ஓகே, கிளாஸுக்கு போன வரேன்.
சூர்யா.
சரி நான் போறேன்.
ஓகே சூர்யா.
ஏ பாத்தி அழுக மாட்டேன்னு சொல்லி சோகமாயிட்ட.
அது ஒன்றும் இல்லை, என் காதலை விளையாட்டுன்னு சொல்லிட்டார்ல, அதான் ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கு. கண்டிப்பாக நான் உண்மையாக காதலிக்கிறேன்னு சூர்யாவுக்கு புரியும். இது விளையாட்டு இல்லைன்னு புரியும் இருக்கு.
நீ சொல்ல வேண்டியதானே நான் விளையாடலன்னு சொல்லி.
சொல்லியிருக்கலாம். அங்கே என்ன சொன்னார் தெரியுமா? நீ எல்லாம் என்ன லவ் பண்ணுவியா, இல்லை நான் தான் உன்னை லவ் பண்ணுவியான்னு கேட்டுட்டார்ல. சப்போஸ் அவர் லவ் பண்ணுன்னு சொல்லிட்டாருன்னா என் மனசு உடஞ்சிரும்டி. என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கு. ஆனால் என் காதல் உண்மை தான், நான் உண்மையாக தான் ப்ரப்போஸ் பண்ணேன்னு அவருக்கு ஒரு நாள் புரியும்.
இப்ப புரிஞ்சிச்சு அஞ்சலி, நீ உண்மையை தான் அங்க ப்ரப்போஸ் பண்ணேன்னு. எங்கடா நான் ஓகே சொல்லி நீ விளையாட்டுக்குன்னு சொல்லிடுவேன்னு பயந்துதான் நானே முன்னாடியே சொல்லிட்டேன் அஞ்சலி. ஆனா சொன்னதுதான் தப்புன்னு இப்ப புரியுது அஞ்சலி. எனக்கு ரொம்ப ரொம்ப சாரி அஞ்சலி, உன் மனசு அங்க கஷ்டப்படுத்திட்டேன் அஞ்சலி. என்னோட சந்தோஷத்துலயும் நீ தான் இருந்த, என்னோட சோகத்திலயும் நீ தான் இருந்த, எல்லா இதுலயும் நீயே இருந்துட்டு இப்ப விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறிய அஞ்சலி. என்னோட வாழ்க்கையை இருட்டாக்கிட்டு போகணும்னு நினைக்கிறிய அஞ்சலி. என் வாழ்க்கையை இருட்டாக்கிட்டு போயிடாத அஞ்சலி. என்னோட வெளிச்சமே நீ தான் அஞ்சலி. எனக்கு நீ என் வாழ்க்கைக்குள்ள வேணும் அஞ்சலி.
வெளிச்சம் தந்தவ ஒருத்தி அவளை இருட்டுல நிறுத்தி ஜோரா பயணத்தை கலப்பி தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்க்க சவக்கும் சவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்புதான் நெஞ்சில.
எனக்கு நீ வேணும் அஞ்சலி. நீ எங்க இருக்கேன்னு தெரியல, எல்லா இடத்துலயும் தேடிட்டானா நீ கிடைக்கல எனக்கு. நீ இல்லாம என்னால வாழ முடியாது அஞ்சலி ஒரு நிமிஷம் கூட. அன்னைக்கு நீ ஏதோ இடம் சொன்னல, சோகமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் இங்கதான் நான் போவேன்னு. அது என்ன இடம் சூர்யா? நல்லா யோசிச்சு பாரு. ஐயோ யோசி சூர்யா யோசி.
என்ன சூர்யா இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
சும்மாதான், வேற ஒன்றும் இல்ல, ஒரு மாதிரி மனசு இதா இருந்துச்சு, அதான் இங்க உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சேன்.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்து. நானுமே இப்படிதான், எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா ஒரு இடத்துக்கு போவேன். எங்க அண்ணன் எப்போதும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போவான். நான் சோகமா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி அந்த இடத்துக்கு தான் போவேன்.
என்னது, என்ன இடம்?
அதான் அங்க ஒரு பீச் இருக்குல்ல, இந்த ஊரை தாண்டி தனியா காட்டுக்குள்ள பக்கத்துல இருக்குமே.
ஆமா.
அங்கதான் போவேன் நான். நைட்டு 12 மணியா இருந்தாலும் அங்கதான் போவேன்.
ஏன் உனக்கு அது ரொம்ப பிடிக்குமா?
அது தெரியாத, அங்க போனா என் அண்ணன் கூடயே இருக்கிற மாதிரி தோணும். எப்போதும் நான் அண்ணன் கூட தான் போவேன். ஏன்னா அண்ணன் இல்லாத போது அந்த பீச்சுக்கு போகும்போது அண்ணனே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஏன் அப்படி?
தெரியல, அந்த பீச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு முக்கியமான ஃபேவரட் பிளேஸ்னா அதான் சொல்லுவேன். அண்ணன் அக்கா எங்கேயாவது, அக்காவுக்கு ப்ரொஃபசர் வேலை இல்லை, அதனால எங்கேயாவது அமுச்சு விடும் போது அண்ணனும் கூட போவான். அதனால அங்க போய் உட்காரும் போது அண்ணன் அக்காலாம் கூட இருக்க மாதிரியே இருக்கும். அவங்க கூட சின்ன வயசுல இருந்து போன ஒரே பீச் அதுதான். எனக்கு ஒரு முக்கியமான ஃபேவரட் பிளேஸ் அதுதான் சொல்லலாம். சோகமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, அங்கதான் போவேன்.
எது இந்த ஊரை தாண்டி இருக்கே அதுவா?
ஆமா சூர்யா, அந்த ஊரை தாண்டி ஒரு பீச் இருக்குல்ல, அதுதான்.
நைட்டு 12 மணி ஆனாலும் இந்த காட்டு தாண்டி எப்படி போவீங்க?
ஸ்கூட்டில போவாது, அண்ணன் கூட வருவாள்ல.
என்ன டேஸ்டா உன்னோடது தெரியல.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் சூர்யா.
சூர்யா, நீ அந்த பீச் ஒன்னும் தேடல சூர்யா. ஓ சூர்யா, அவ கண்டிப்பா அங்கதான் இருப்பா. என் அஞ்சலி அங்கதான் இருக்கணும். அவளை நான் பார்க்க போறேன், அங்கதான் இருப்பா.
இந்த பீச்ல உட்காந்தா என் அண்ணனே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கும் சூர்யா. என்னன்னு தெரியல சூர்யா, மனசு ஏதோ ஒரு மாதிரி பாரமாவே இருக்கு சூர்யா. இப்ப யோசிக்கிறேன் பர்த்டேவை கொண்டாடிட்டே வந்திருக்கலாமேன்னு. எவ்வளவு கஷ்டப்படுவீங்களா நீங்க? ஆனா நீங்க சந்தோஷமா கேக் வெட்டிருப்பீங்க சூர்யா, எனக்கு நல்லாவே தெரியும் சூர்யா. நீங்க சந்தோஷமா இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன் சூர்யா. ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா. வருண் காலையில பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு சூர்யா. ஏதோ என் கேரக்டரே தப்பா பேசிட்டா சூர்யா. இதுக்கு மேலே உயிர் வாழ்றேன்னா அண்ணன் நீங்க எல்லாத்துக்காகவும் மட்டும்தான் சூர்யா. என் மனசை எப்படியெல்லாம் உடைக்க கூடாதோ அப்படி உடைச்சிட்டா சூர்யா. ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தனை வெறுக்கிறேன்னா அது அவனா மட்டும்தான் சூர்யா இருக்கும். அவனை தான் ஃபர்ஸ்ட் டைம் வெறுக்கிற, கடைசியும் அவன் தான் சூர்யா. தெரியல, ஃப்ரெண்டா இருக்கணும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இவ்வளோ தூரத்துல வந்து நிக்கிறேன்ல சூர்யா. அப்பவே அவன் கிட்ட சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல சூர்யா. எல்லா தப்பும் என் மேலதான் சூர்யா. நான் ஃப்ரெண்டா ஏத்துக்கலாம் திருத்தலாம் அப்படின்னு தான் சூர்யா நான் நினைச்சேன். ஆனா அவனே இவ்வளவு கேவலமா பேசுவான்னு எனக்கு தெரியாது சூர்யா. அவனை திருத்தியெல்லாம் நினைச்சேன், இதுக்கு மேலே திருத்த முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு சூர்யா. அவன் எப்போ அவன் காதலிக்கிற பொண்ணையே தப்பா பேசினானோ இதுக்கு மேலே அவன் ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சூர்யா. அவன் திருந்தவும் மாட்டான் சூர்யா. நான் ஒருத்தனை வெறுத்துட்டேன்னா வெறுத்ததுதான் சூர்யா. அன்னைக்கிட்ட பேசணும் போலயே இருக்கு, எப்படி பேசுறதுன்னு தெரியல. இப்ப கால் பண்ணா எங்க இருக்க என்ன பண்ற அப்படின்னு தான் கேட்பான். ஆனா உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேனா அக்கா, உன்னையும் தான் ரொம்ப மிஸ் பண்றேக்கா. இந்த டைம்ல உங்க ரெண்டு பேர்த்தும் மடியிலேயே படுத்து தூங்கணும்னு தோணுதுக்கா. ஆனா இப்போதைக்கு நான் வீட்டுக்கு வர போறது இல்லக்கா, காலையில தான் வருவேன். உன் தங்கச்சி எவ்வளவு பயப்படுவேன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு தைரியமா இருக்க பத்தியா உன் தங்கச்சி. வந்தனா தலைவலியில ஏதாவது பேசிடுவேணும்னு பயமா இருக்குக்கா. என்னால அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுதோன்னு எனக்கு தோணுதுக்கா. அக்கா நீயும் அண்ணனும் தானே சொல்லிருக்கீங்க அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு, அதை மீறலாமாக்கா? உங்க மனசுல கஷ்டப்படுத்திட்டனால சந்தோஷமா இருக்க முடியுமாக்கா? அதுக்கு நான் தனிமையாவே இருந்துருவேன்க்கா. இதுவே எவ்வளவு பெருசுக்கா.
இன்னும் அழுந்து முடிக்கலையா? இல்ல இதுக்கு மேலே ஏதாவது அழுகிறது ஏதாவது இருக்கா?
சூர்யா,
சொல்லுமா, என்ன அழுகிறதுக்கு ஏதாவது இருக்கா?
நீ ஏன்டா இங்க வந்த?
என்னோட வைஃப் இங்க உட்காந்து அழுந்துட்டு இருக்கும் போது நான் அங்க சந்தோஷமா கேக் வெட்டுவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ இல்லாத இடத்துல நான் இருப்பேன்னு நினைச்சிட்டியா?
சூர்யா, நீ ஏன் இங்க வந்த? போ சூர்யா.
என்னை துரத்தி விட்டு மேடம் என்ன உட்காந்து அழுந்துட்டு இருக்கலாம்னு ஏதாவது பிளானா? அந்த வருண் பேசினதுக்காக நீ உட்காந்து அழுந்துட்டு இருக்க இப்போ?
யாரும் என்கிட்ட வந்து எதுவும் பேசல.
சார் ஆனா வீட்டுக்கு வந்து பேசிட்டாரு. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வரேன்.
சூர்யா, எதுவும் பேசல, நீ போ சூர்யா முதல்ல.
என்ன துரத்தி விடுறதுலயே முதல்ல நிக்காத நீ. அவன் பேசுறதுக்காக ஏன் நீ இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அதெல்லாம் எதுவுமே இல்ல சூர்யா, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இங்க வந்தேன்.
எனக்கு என்னமோ உன் தலைவலிக்கு காரணம் இந்த வருண்னால் தான் தோணுது.
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சூர்யா.
நீ இன்னும் அவன் பேசிட்டா அதுக்கப்புறமும் நீ அவனை விடுற மாதிரி தெரியலல.
நான் அவனை முழுசா வெறுத்துட்டேன் சூர்யா. தயவு செஞ்சு அவனை பத்தி பேசாத சூர்யா.
வாய் என்ன சொல்லுதே தவிர மனசுக்குள்ள இன்னும் அவனை ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் வச்சிருக்கேன், நல்லாவே தெரியுது.
என்னால முடியல சூர்யா.
ஆனா ஏன் அஞ்சலி இப்படி கிடையவே கிடையாதே. நான் பார்த்த அஞ்சலி எப்போதுமே ஹாப்பியா இருப்பா. அது இல்லாம யார்கிட்டயும் அவ்வளவு சீக்கிரம் உடஞ்சிட மாட்டா, அவ்வளவு போல்டா பேசுவா. இப்ப என்னன்னா என் அஞ்சலி போல்டா இருக்காம உடஞ்சி உட்காந்துட்டு இருக்கா. அவங்க வீக்னஸ் யாரோ அவங்கனால தானே அவ உடையறா. சோ நான் இதுக்குள்ள இல்லாம இருந்தா நீ சந்தோஷமா இருப்ப தானே?
அப்படி இல்ல சூர்யா, நீ இல்லைன்னா என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது சூர்யா.
அப்புறம் ஏன் எங்க பர்த்டேக்கு கேக் வெட்டாம நீ இங்க வந்த?
இல்ல சூர்யா, என் மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு, யாரையாவது திட்டிருவேணும்னு தோணுச்சு, அதான் இங்க வந்தேன்.
ஓ, நீ திட்டுனா எங்க மனசுல வருத்தப்படும், நாங்க கோச்சுக்குவோம் நீ நினைச்சிட்டல.
இல்ல சூர்யா, உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டேன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் சூர்யா.
அதனால மேடம் இங்க வந்து உட்காந்துட்டீங்க. இங்க வந்து உட்காந்துட்டா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்ற நினைப்போ.
இல்ல சூர்யா, மனசுல பாரமா இருக்கு சூர்யா, என்னால முடியல சூர்யா.
உனக்கு அன்னைக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு இந்த நாள்ல தான் நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தேன். ஆனா நான் என் காதல சொல்லாமலே போயிட்டேன்.
சூர்யா நீங்க?
ஆமா, இந்த அன்னைக்கு நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதான் வந்தேன்.
சூர்யா, அப்ப நானும் அன்னைக்கு தான் சூர்யா ப்ரப்போஸ் பண்ண வந்தேன். ரெண்டாவது டைம் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தேன். ஆனா என்னால ப்ரப்போஸ் பண்ண முடியல சூர்யா அந்த இடத்துல. மறுபடியும் உன்னை காதலிக்கலன்னு அந்த வார்த்தையை சொல்லிருவீங்களோன்னு நினைச்சிட்டேன் சூர்யா.
இப்ப சொல்ற அஞ்சலி, அன்னைக்கு நீ என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதான் வந்தேன்னு எனக்கு தெரியாது. ப்ரப்போஸ் பண்ணும்போது ஏதோ பிராங்க் தான் பண்றியோன்னு நான் நினைச்சேன். ஆனா அன்னைக்கு நான் உன்னை காதலிச்சுட்டு தான் இருந்தேன் அஞ்சலி. எனக்கு என்னன்னு தெரியல, அந்த காலேஜ்லயே ரொம்ப ஸ்பெஷலா தெரிஞ்ச பொண்ணு நீ மட்டும்தான். அன்னைக்கு பார்த்த உடனே என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீல். ஆனா என்ன ஃபீல்னு எனக்கு தெரியல. அது என்னன்னு எனக்கு அப்போ புரியல. அதுக்கப்புறம் போக போக தான் உன்னையே நான் காதலிக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்பதான் நான் ஷாலு கிட்ட சொன்னேன். ஷாலு போய் நீ ப்ரப்போஸ் பண்ணுன்னு சொன்னனாலதான் அன்னைக்கு நான் ப்ரப்போஸ் பண்ண வந்தேன் உன்கிட்ட. ஆனா அது என்னால முடியலன்னு அன்னைக்கு நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். நீயும் அன்னைக்குதான் ப்ரப்போஸ் பண்ண வந்தேன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
நானும் அன்னைக்குதான் சூர்யா உங்ககிட்ட என் காதலை சொல்லலான்னு வந்தேன். ஆனா அன்னைக்கும் என்னால காதலை சொல்ல முடியல. அன்னைக்குதான் வருணுக்கு நான் உன்னை காதலிக்கிறேன்னு தெரியும் சூர்யா. அதனாலதான் அடுத்த ஒரு வாரத்துலயே உன்னோட கேரக்டர் மொத்தமும் மாறிடுச்சு. உன்னை சாக அடிக்கணும்னு நினைச்சான். அடுத்த ஒரு வாரத்துல என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல சூர்யா. அதுக்கப்புறம் 1 இயர் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
அந்த சாக போற அந்த செகண்ட் எனக்கு புரிஞ்சிச்சு நீ என்ன எவ்வளவு லவ் பண்ற, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு. அன்னைக்குதான் தோணுச்சு, அன்னைக்கு எவ்வளவு தைரியமா ப்ரொபோஸ் பண்ணியிருந்தா எவ்வளவு தூரம் வந்திருக்காதுலன்னு.
ஆமா சூர்யா, அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம்ல. இப்ப நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்ல சூர்யா.
என்ன பண்ணாலும் இந்த வருண் ஏதாவது பண்ணுவான். வருணுக்குன்னா நன்றி சொல்லணும்.
ஏன் சூர்யா?
ஆமா, எனக்காக அன்னைக்கு உட்கார்ந்து அழுந்த பத்தியா, அது என் கண்ணால பார்த்த அன்னைக்குதான் எனக்குள்ளேயே ஒரு ஹாப்பினஸ். அன்னைக்கிட்ட சொன்ன பத்தியா, சூர்யாவை லவ் பண்ணாம இருந்திருந்தா சூர்யா உயிரோட இருந்திருப்பாளன்னு. நீ லவ் பண்ணாம இருந்திருந்தாதான் இந்த சூர்யா உயிரோட இருந்திருக்க மாட்டான். அப்ப புரிஞ்சுட்டேன் அஞ்சலி என்ன எவ்வளவு லவ் பண்றான்னு. நான் எப்பெல்லாம் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ உன் பக்கம் வந்த உடனே என் வாயில இருந்து வார்த்தையே வரமாட்டேங்குது. அப்பவே சைலண்ட் ஆயிடுச்சு.
Wish you happy birthday Surya. ரொம்ப எண்டிங்ல சொல்றேன், இருந்தாலும் பரவாயில்ல சூர்யா.
எனக்கு என் வைஃப் ஹாப்பி பர்த்டேன்னு அவ வாயால இருந்து என் காதுல கேட்டாலே போதும். நான் ப்ரப்போஸ் பண்ணணும்னு உன் பக்கம் வந்தாலே வார்த்தை வர மாட்டேங்குது. ஏன்னு எனக்கே தெரியல. என் காதுல சொல்லணும்னு நினைக்கிறப்போ வரப்போதெல்லாம் எனக்கு இதுதான் நடக்குது. ஒரே மௌனம் மட்டும்தான், வார்த்தையே வர மாட்டேங்குது. இப்ப சொல்ற I love you அஞ்சலி. இப்பயும் வாயில இருந்து I love you வராதுல.
வராத சூர்யா, எனக்கா எப்ப சொல்லணும்னு தோணுமோ அப்பதான் சொல்லுவேன்.
உனக்கா சொல்றப்போ சொல்லுமா, அது வரைக்கும் இந்த கண்ணீரை மட்டும் ஸ்டாப் பண்ணு.
என்கிட்ட கோச்சுக்க கூடாது சூர்யா, எனக்கா எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்பதான் சொல்லுவேன்.
உனக்கா எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்ப என்கிட்ட வந்து சொல்லு. நீ சொல்லும் போது நான் ஏத்துக்கல பத்தியா, ஆனா இப்ப நான் ஏத்துக்கிற நிலைமையில இருக்கேன். ஆனா என் வைஃப் வாயில இருந்தா I love யூங்கிற வார்த்தை வர மாட்டேங்குது. தப்பு பண்ணிட்டாங்கன்னா அனுபவிக்கணும்னு சொல்லுவாங்களா, அதுதான் போல. பரவாயில்ல இருக்கட்டும், என் வைஃபுக்கா எப்ப தோணுதோ அப்ப வந்து அதே மாதிரி காதலை என்கிட்ட சொல்லுவா. அதனால் வரைக்கும் நான் காத்துட்டு தான் இருப்பேன்.
அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே. அடடா காதல் சொல்லாமல் கொல்லாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையா பேசிட வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததும் மௌனம் பேசும். காதலின் கைச்சிறை காணும் நேரம் மீண்டுமோ கருவறை கண்டதாலே கண்ணிலீரம். அழகாய் பூ.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான நியூஸ் சொல்லதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்திருக்கேன்.
இது வேற எதுவும் இல்ல நண்பர்களே,
கமிங் சண்டே எனக்கு என்ன ஏற்கனவே பார்ட் 2 எபிசோட் 1 வரப்போகுது மக்களே.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்னு தான் இப்ப நான் பேசணும்னு வந்தேன். எனக்கு என்ன ஏற்கனவே பார்ட் 1 பார்க்காதவங்க செகண்ட் பார்க்கும்போது எனக்கு புரியாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இப்பவே தெளிவா கிளியர் பண்ணிடுறேன்.
பார்ட் 1 பார்ட் 2 சம்பந்தம் இருக்கும். பட் பார்ட் 1ல இருக்க எல்லாரும் இதுக்குள்ள வர மாட்டாங்க. சின்ன சின்ன குழந்தையா கடைசி எபிசோட நம்ம முடிச்சிருப்போம்ல. பார்ட் 1ல இருந்தவங்களோட குழந்தைங்களோட ஸ்டோரி தான் இப்ப வரப்போகுது. யாரும் கன்ஃபியூஷன்லாம் ஆக வேணாம். பார்ட் 1ல இருந்த நம்ம சின்ன சின்ன குழந்தைங்கள தான் இப்ப பெருசாய் வர போறாங்க. அம்மாவோட கதையெல்லாம் முடிஞ்சு நம்ம குழந்தைங்களோட கதையை பெருசாய் எப்படி அவங்க காதல் பண்றாங்கன்றதா இந்த ஸ்டோரியோட இதேங்க.
ஏன்னா நம்ம முடிக்கும் போது குழந்தைங்களோட முடிச்சிட்டோம். அந்த குழந்தைங்க இப்ப பெருசாகி வளர போறாங்க. அதுதான் கதை. போக போக உங்க எல்லாத்துக்கும் புரியும்.
செம்ம இன்ட்ரெஸ்டா ஜாலியா இருக்க போது மறக்காம கமிங் சண்டே 7:30க்கு வந்துருங்க மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ் பண்ற எல்லா குறும்புத்தனத்தையும் பார்க்கலாம்.
யாரெல்லாம் எனக்கு என்ன ஏற்கனவே பார்க்கலையோ அவங்களாம் போய் கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க மக்களே. இப்பயும் சொல்றத பார்த்தாதான் இந்த பார்ட்டும் புரியும் இல்ல, இல்லனாலுமே புரிஞ்சிரும் மக்களே.
அப்பப்ப அங்க இருந்த ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்ன கிளிப் இங்க வரும்.
அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் யூடியூப்ல கொடுத்திருக்கோம். யாருக்கெல்லாம் ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில வந்து கேட்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் பேசணும்னு வந்தேன். Bye bye friends.
Doubt இருந்தா இன்ஸ்டாகிராம் ஐடியில வந்து கேட்டுக்கோங்க, நான் பதில் கொடுக்குறேன். யூடியூப்லனா கமெண்ட் போடுறீங்க, பட் அது எனக்கு ஷோ ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ் சில கமெண்ட்ஸ். அதனால தான் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கோம். அதுல யாரெல்லாம் ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா வந்து கேட்டுக்கலாம்.
அவ்வளவுதான் friends, bye bye.
Good night friends. Coming Sunday 7:30 மறக்காம வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக எனக்கு ஏற்கனவே பார்ட் 2 ஃபேமிலி காத்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Bye bye.